நான் நெய்தல் படை கட்டும்போது உனக்கு இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அதுக்கு ஒரு வழக்கை போட்டு வேற வச்சிருக்கான் என் மேலே இந்த பாரு நெய்தல் படை நான் சொல்லும்போது எல்லாம் நீ கோஸ்ட் கோஸ்ட்கார்டுன்னு வச்சுருக்கீங்கள அதை நான் தமிழில் நெய்தல் படையாக கட்டுறேன் கேரளாவில் பினராயி விஜயன் கட்டி நான் சொன்ன மாதிரியே சீருடையெல்லாம் போட்டு அணிவகுப்பு நடத்தும் போது இவன் ஆஹா ஆஹண்ணா நான் சொல்லும்போது என்னை கேவலமாக பேசுவான் என்ன சொல்கிறவன் சீமாங்கிறனால அவனுக்கு சிரிப்பாக இருக்கும் மீனவர்களை அந்த படையில் எடுப்பேன் அவனுக்கு கல்வி தகுதி இருக்காது உடல் தகுதி இருக்காது முதல் தகுதி நீச்சல் தெரியுமா பட தெரியுமா இது ஃப்ரிதாக படையில் எடுத்துருவேன் பயிற்சி கொடுத்துருவேன் நீ சாப்பாடு கொண்டு வர பெட்ரோல் கொண்டு வர அதெல்லாம் பேச்சு கிடையாது நான் கொடுக்குற கையெறி குண்டை கொண்டு வரேன் எப்படி குண்டை கொண்டு வர அவன் தொட்டான்னா தூக்குடா அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்க தமிழன் யார் என்பதும் எனக்கு தெரியும் சிங்களம் யார் என்பதையும் எனக்கு தெரியும் ஒரு தடவை போட்டேன்னு வச்சுக்கையேன் பக்கத்திலே வரமாட்டேன் புரியுதா கண்டிப்பாக இப்போ பாருங்கள் எப்படி சொல்கிறாரா அப்படி சொல்கிறார் இராணுவத்தையே மதிக்கலம்பா நான் மதிக்கிறேன் ஆனால் ஒரு தடவையாவது என் மீனவனை தாக்கும்போது நீ தடுத்து காப்பாத்திருந்துன்னா நான் மதிப்பேன் குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை இராணுவம் கைது பண்ணி கொண்டு போகும்போது பின்னாடியே விரட்டி போய் அந்த கடற்படை இந்திய கடற்படை இராணுவம் மீட்டு கொண்டு வந்துச்சுல்ல அப்படி ஒரு தடவையாவது இந்திய கடலுக்குள் நிற்கிற கடற்படை இராணுவம் என் மீனவனை கைது பண்ணும்போது தடுத்து காத்ததாங்கிறதான் கேள்வி அப்போ வேற வழி கிடையாது என்னையை நான் தற்காத்து கொள்வதற்கு ஒரு படையை கட்டுவேன் இந்த கோரிக்கையை வைப்பேன் கச்சத்தீவை விற்பாரு ஒரு தடவை பிடிப்பாரு இது எப்படி இருக்கும் பாரு இப்போ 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 வந்து நம்ம அதிகாரத்துக்கு வந்துட்டோம் இப்போ பாரு ஒரு சட்டசபையில் கச்சத்தீவை திருப்பி எடு ஒரு சட்டம் போட்டு அனுப்புகிறேன் என்ன குரல் வரும்னு சொல்றேன் கொடுத்தது கொடுத்தது தான் திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை இதுவரைக்கும் அதான் வந்துகிட்டு இருக்கு திருப்பி நான் கச்சத்தீவை திருப்பி எடு இல்லை என்றால் என்னை பிரித்து விடு என்னை பிரித்து விடு இப்ப கச்சத்தீவு இந்தியாவோடதா கேள்வி இல்லை அது யாரோடது என்னோட சொந்த நிலம் எங்க பாட்டன் சேதுபதியோடது மன்னர் மானிய ஒழிப்பில் நீங்க எடுத்து அதை கொடுத்துட்டீங்க சரி இப்போ என் இனத்தின் வரலாற்று பகைவன் என் இன மக்களை சுட்டுக் கொள்வதை தொடர்ச்சியாக சுட்டுக் கொள்வதை சகித்துக்கொண்டு நான் இருக்கணும்னு நீ நினைக்கிறியா என் இனத்தை இன மக்களை கொள்கிறவன் உனக்கு நண்பன் என்றால் நான் யார் நான் நண்பனா பகைவனா என் இனத்தின் பகைவன் உனக்கு நண்பன் என்றால் நான் யார் நான் வேணுமா அவன் வேணுமா இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே நிலைத்து வாழக்கூடிய பூரி குடி மக்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு தூக்கல தொங்கிய செக்கிழ்த்தவன் இந்த நாட்டின் இறையாண்மை தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வாழ்பவன் வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழ்ந்து கொண்டிருப்பவன் என்னை தாண்டி சிங்களின் மீது நட்பு கொண்டாட காரணம் என்ன என்னை கச்சத்தீவை திருப்பிடு இல்லை என்றால் என்னை பிரித்து விடு ஆ பிரித்துவிடுவிட பார்த்தீர்களா அதற்குத்தான் அவருக்கு ஓட்டு போடாதீர்கள் வெல்ல விடாதிர்கள் என்று சொல் இங்கவா இங்கே வா என் தாய் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து நாட்டோட சேரு என்று சொல்லுகிறேன் நான் பிரிவினைவாதி கொடுத்தது கொடுத்ததான சொல்ற நீ தேசியவாதி அடான்னு கேட்டால் யார்கிட்ட பதில் இருக்கும்னு சொல் இன்னைக்கு கூண்டுகளில் இருந்து இந்த சேவல் கூவுறதுனால நீ கடை கண்டுக்காமல் போகிற கூரை மேலே ஏறி ஒரு நாள் கூவனேன்னா நீ என்ன பண்ணுவ பதில் சொல்லிதான் நானும் அப்